ஸ்டார்ட் பண்ணி சும்மா அப்படியே ஒரு டீம் பக்கம் வை போதும்.
இதனைத் தொடர்ந்து மூவர் அயல் கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில்.
டீம் பக்கம் வை. நடுவர்கள் வந்து விசில் ஊத்துற வரைக்கும் ஒரு டீம் பக்கம் வச்சு, ஏதோ ஒரு டீம் பக்கம் க்ளோஸாக வச்சு
நான் ரெடியா இருங்கண்ணா, அடுத்த கொடுங்கண்ணா. ஆட்டம் முடிந்தவுடன் நீங்க ஆடுகளத்துக்கு வர மாதிரி இருக்கணும்.
கொஞ்சம் பிரைட் வை.
இப்பொழுது அடுத்து நடக்கும் போட்டிகளுக்கு நமது கபடி போட்டியின் சிறப்பு விருந்தினர்கள் வருகை புரிந்துள்ளார்.
இந்த பட்டன்ல ஏற்ற தெரியுமா?
சந்திரன் கிராமிய இசைக்குழு நண்பர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சந்திரன் கிராமிய இசைக்குழு நண்பர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த போட்டி அறிவும் காணப்படுகிறது. அறிவு காணும் நல்லுள்ளம் திரு ராசு கவிதா ராசு அவர்கள், என்ன சார், ராசு கவிதா அவர்கள் நாவனம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்.
அடுத்த நாள் மூவர் அயல் கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில்.
அண்ணா செல்வண்ணா.
நான் ரெடியா இருக்கேண்ணா. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அகாடமி திருச்சி PBFA K Paramathi.
இதுலயே அந்த கிளைமேட் பார்த்து
அதனைத் தொடர்ந்து DP Jain கல்லூரி சென்னை CSC Kovai. அதனைத் தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் PBFB K Paramathi.
இருக்குல்ல, இதுலயும் பண்ணலாம். அதுல பத்தாததுக்கு அதுல ஃபுல் பிரைட் வச்சு பத்தலைன்னா இதை இதில் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் PK sports Jolarpettai 10 வெற்றி புள்ளிகளும் ப்ளூ ஸ்டார் ஏ வெள்ளகோவில் வெற்றி புள்ளியை பெறவில்லை.
இப்பொழுது இந்த போட்டி அறிவு காணப்படுகிறது. அறிவு காணும் நல்லுள்ளம் திரு கவிதா ராசு அவர்கள், நாவனாக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள். இப்பொழுது இங்கு வருகை விருந்திருக்கும் ஊராட்சி மன்ற தலைவி அவர்களுக்கு AVS Salem அணியின் அணி தலைவி இளவரசி அவர்கள் பொன்னாடியை போட்டி கௌரவிப்பார். AVS Salem அணியின் தலைவி கேப்டன் இளவரசி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி தெரிவிப்பார்.
க்ளோஸாக கம்மி.
கடைசி 3 நிமிட ஆட்டம். நான் மூவர் அணிகள் கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில். நான் ரெடியா இருந்துக்கணும். ஆட்டம் முடிவுடன் நீங்க வரணும்.
நன்றி. இப்பொழுது போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. நன்றி. மேலும் இந்த மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் தமிழகத்தின் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான அதிக அங்கீகாரம் பெற்ற கிரேட் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
சாப்பிட்டாச்சுங்க சரவணன். நேற்றுக்கு நைட்டு வந்து வெஜ் பிரியாணி கொடுத்தாங்க. இப்போ வந்து சாப்பாடு சாம்பார் ரசம் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது, நீட்டாக செஞ்சுருந்தாங்க.
அந்த அணியை அழைத்து வந்திருக்கும் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியின் தலைவர் திரு கார்த்தி அவர்களுக்கு முதன்மை இருக்கிறோம்.
மண்டபம் தான், மண்டபத்தில் சாப்பாடு செய்கிறாங்க, நல்லா இருக்கு. தூத்துக்குடி டீம் வந்துருச்சு நண்பர்களே. தூத்துக்குடி டீம் வந்திருக்கான்னு கேட்டாங்க, துரைசிங்கம் வந்துட்டாங்க.
மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் தமிழகத்தின் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான கிரேட் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
நடந்து முடிந்த ஆட்டம். மூவர் அணி கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில். சீக்கிரம் ஆடுறதுக்கு வாங்கணும்.
இப்படிதான் மேலே வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். மேலே அந்த சட்டர் கிட்டர்லாம் தெரியுது பாரு. எப்போவுமே அவ்வளோ தூரம் போகவே கூடாது. ஆமாம், டீம் வைடா, வெறும் கிரவுண்டே காமிக்காது. அப்படி வைடா, ஏதோ ஒரு டீம் பக்கம் வைக்கணும், அவ்வளோதான். அப்படியே வச்சிருவோம். ஓ, நம்ம சரவணனா? Sorry bro.
Sir PK sports Solarpettai
எங்கே இருக்கிறீங்க?
அடுத்த ரவுண்ட் AKC Salem, KAKC sorry KAKC Salem அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர்.
வீட்லையா? சரவணன் எங்கே, வீட்லையா கம்பெனிலையா? ஒருக்கா ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சம்பாதிக்கிறீங்க, வைக்க இடம் இருக்காத.
நான் மூவர் அணி கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில். ஆடுறதுக்கு வாங்க விரைவாக. நான் மூவர் அணி கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில்.
வணக்கம் ஜான், வணக்கம்.
நான் சீக்கிரம் ஆடுறதுக்கு வாங்க. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் PTM
பெரிய மேட்ச் இப்போ நடக்கலையோ? Appanadu எல்லாரும் இங்கே இருக்கிறீங்க. நைட்டெல்லாம் ஆப்பநாடுல இருந்தீங்க பார்த்தேன்.
டிபி ஜெயின் கல்லூரி சென்னை சிஎஸ்சி கோவை.
கண்ணகி நகர் வரலையே.
சேரன் கல்லூரி கரூர் PMPK.
கண்ணகி நகர் வந்து திருப்பூர் தான் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து எஸ்டாட்டு ட்ரையல்ஸ் நடந்துகிட்டு இருக்குது கேஜிஐ காலேஜில், அங்கே இருக்கிறாங்க.
பாய்ஸ் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. ரெண்டாவது கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே லைவ் இல்லை, ஒரு கிரவுண்டுக்கு மட்டும்தான் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கோர்ட் வந்து ஓப்பன் கிரவுண்டு. வெயில் கொஞ்சம் வர்ற வரைக்கும் மேட்ச் நடக்கும். அதுக்கப்புறம் அங்கே நிறுத்திடுவாங்க. இங்கே கேர்ள்ஸ் மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாய்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கிரவுண்டு தான் லைவ். JKKN college இப்போ தான் உள்ளே இறங்கி இருக்கிறாங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு JKKN காலேஜுக்கு. ஓ, மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன இப்போ அவசரம்? காலை சோறெல்லாம் இனிமேலாம் போட முடியாது, தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். பேசாமல் ஊதுங்க, நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், அதானே தெம்பா பேசுகிறோம். நடுவர்களுக்கெல்லாம் எதுக்கு சாப்பாடு? யாருக்கு? அண்ணா பாயிண்ட், அண்ணா பாயிண்ட் சொல்லுங்கண்ணா. இல்லை இல்லை, நான் முன்னாடி டோட்டலாக. அண்ணா AVS மட்டும்.
AVS 6 7 7 4 Avinashi
சரி,
7 4.
ஓகேண்ணா ஓகேண்ணா. தினேஷ் வந்து சேரன் காலேஜ் பனியன் போட்டு வந்திருக்கிற. அப்படி ஈரோடு ஆர்ட்ஸுக்கு ஆடுறாங்களா சேரனுக்கு ஆடுறாங்களான்னு தெரியல. இதில் கொங்கு டிராபியில் ஆடி இருக்கிறாரு தினேஷ். சேரனுக்கு ஆடினா அப்படியா ஈரோடு ஆர்ட்ஸுக்கு ஆடினா அப்படியான்னு தெரியல. அதே டீம் தான் அப்படியே இங்கே வந்திருக்கிறாங்க. தம்பி க்ளோஸாக வைத்தாங்க, ஃபுல் கிரவுண்டே காமிக்கக்கூடாது. ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்லுவேன், சும்மா சொல்ல முடியாது. கரெக்ட் பண்ணிக்கோ.
இப்பொழுது மாபெரும் கபடி போட்டிக்கு முதல் பரிசு வழங்கும் வெள்ளகோவில் ஒன்றிய திமுக செயலாளர் மதிப்புக்கு மதிப்பிற்குரிய திரு சந்திரசேகரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இதுவே அதிகம் தான், இவ்வளோலாம் போடாது. இன்னும் கீழே வரணும், இன்னும் கீழே வரணும், இன்னும் க்ளோஸ் வை, க்ளோஸ் வை. அவ்வளோதான் இருக்கணும். ரெண்டாவது கிரவுண்ட் வந்து நமக்கு பின்னாடி தான் இருக்குது, மேட்டு தான். ஆனால் ஓப்பன் கிரவுண்டு.
மாபெரும் கபடி போட்டியை சிறப்பிக்க வந்து கொண்டிருக்கும் வெள்ளகோவில் மண்ணின் மாபெரும் மனிதர் பொன்மன செம்மல் வெள்ளகோவில் ஒன்றிய திமுக செயலாளர் திரு கோவிலவர் சந்திரசேகர் அவர்களும்
ஒரு கிரவுண்டுக்கு தான் லைவ் சொல்லியிருக்காங்க. ஒரு கிரவுண்டு தான் நம்ம லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல் டைம் அங்கே நடக்காது. கண்ணகி நகர் வரலை. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் அகாடமி கண்டிப்பா இருக்கும்.
இந்த போட்டியை நடத்த தலைமை கொண்டிருக்கும் திரு சபரி முருகானந்தம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏன்னா திருப்பூர் மேட்ச் வராம எப்படி இருப்பாங்க?
இந்த போட்டியை தலைமை கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய வெள்ளகோவில் நகர செயலாளர் திரு சபரி முருகானந்தம் அவர்களையும் வெள்ளகோவில் ஒன்றிய செயலாளர் திரு
பாய்ஸ் வந்து ஒரு 65 61 டீம் என்ட்ரி ஆயிருக்கு.
வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிட்டு இருக்குன்னு முடியல. இல்லை, டீம் இன்னும் உள்ள இறங்கல போல இருக்குது.
இந்த மாபெரும் கபடி போட்டி நாங்கள் 4 முறை சிறப்பாக நடத்த எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் வெள்ளகோவில் நகர திமுக செயலாளர் திரு சபரி முருகானந்தம் அவர்களையும் மற்றும் எங்களுக்கு முதல் பரிசு வாரி வழங்கி கொடுக்கும் திமுக வெள்ளகோவில் ஒன்றிய செயலாளர் திரு சந்திரசாமி வருக வருக வரவேற்கிறோம்.
பின்னாடி இன்னும் டீம் இறங்கல.
அடுத்ததாக
துரைசிங்கம் வந்துட்டாங்க. துரைசிங்கம் இருக்காங்க, இப்போதான் மைக்கில் சொன்னாங்க.
மற்றும் எங்களுக்கு 7ஆம் பரிசான ரூ. 10,000 ரூபாய் வாரி வழங்கிய திரு நவீன்குமார் அவர்கள் திமுக நகர இளைஞர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
துரைசிங்கம் இருக்கு.
எங்களுக்கு 7வது பரிசான ரூ. 10,000 ரூபாயை வாரி வழங்கிய திரு எஸ் நவீன்குமார் அவர்கள் திமுக நகர இளைஞர் அணி வெள்ளகோவில் வருக வருக என வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாகவும் கபடி ரசிக பெருமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃபைன்மா, நல்லா இருக்கும். பிகேஆர்ல ஒரு டீம் தான், மெயின் பிளேயர்ஸ் வரல. அவங்க கெஸ்ட் போட்டு ஆடுறாங்க. கதீஜாலாம் வந்து காலேஜ் முடிச்சு வெளியில் போயாச்சு. பெரிய மேட்சுக்கெல்லாம் வந்து அவங்கள கெஸ்ட்டாக கூப்பிட்டு தான் ஆடுவாங்க.
AVS 11, Avinashi University 8.
அதனால் அது ஏ டீம் பி டீம்லாம் கிடையாது.
Next match KAKC versus
Kodumbalur Joyce
Sakthi Brothers B Anthiyur.
Star Manapparai வரல.
Second call for you. Next match Anthiyur B versus
ஆக்சுவலாக டீம் லிஸ்ட்டு நான் என்ன படிச்சே பார்க்கல. boys டீமுக்கு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
KAKC.
Seven lines, Erode arts, Cheran Karur, Pattakudi sports club, Duraisingam, Shanmugam academy.
இப்பொழுது இந்த போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. இப்பொழுது இந்த போட்டி அறிமுகம் காணப்படுகிறது.
Half time score AVS 13, Avinashi University 8. 13க்கு 8 என்ற புள்ளி கணக்கில் AVS கல்லூரி முன்னிலை.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கொடுங்கலூர் 10, ப்ளூ ஸ்டார் பி இன்னும் வெற்றி புள்ளி பெறவில்லை.
இல்லை, ஃபஸ்ட் ரவுண்டு தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பாய்ஸ் டீமுக்கு சாய் சென்னை வந்திருக்கிறாங்க. ஹலோ, புரியலைங்க. யாருங்க? உயிரே கபடி பையனா? நம்பர் சேவ் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் பேர் வரல. ஆஹா, அப்படி அதான் வரல. வாங்கிக்கலாம் ப்ரோ, வாங்கிக்கலாம். ஒன்றும் அட வாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் வாங்க. ரெக்கார்டிங் போட்டு வைக்கிறோம் வாங்க. நீங்கள் குவார்ட்டரில் இருந்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இருக்குது, வாங்கிக்கலாம் வாங்க.
அடுத்த போட்டி
AVS 14,
ஏங்க அந்த கார்டு ரீடராக அது என்னது அந்த இது ஏற்றுறது, அது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
Avinashi University 9, favour of AVS.
Junior academy Trichy
Next match
ஏன்னா அன்றைக்கி 2 laptop போட்டு வந்திருந்தேன், இன்றைக்கி ஒரு லேப்டாப் தான் கொண்டு
PPFA A Paramathi ரெடியா
KKC Salem
வந்திருக்கிறேன்.
இருக்குன்னா
அது என்னோட
versus
ஆடுகளத்துக்கு வரணும்.
கார்டு ரீடர் அன்றைக்கே வேலை செய்யல, அதனால அந்த பெரிய மெமரி கார்டு போடுற கார்டு
Anthiyur B.
Sakthi brothers Anthiyur B. அடுத்த போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் KAKC Salem எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் பி.
வாங்க வாங்க வாங்கிக்கலாம்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் மறுபடியும் அன்பு கேட்டுக்கொள்கிறேன். கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிட ஆட்டம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கொடுங்கலூர் 14, ப்ளூ ஸ்டார் பி இன்னும் வெற்றி புள்ளியை பெறவில்லை.
ப்ளூ ஸ்டாரும் கொடுங்கலூரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த கிரவுண்டில் பாய்ஸ் டீமு. இப்போ ஜேகேகேன்னு ஆடிட்டாங்களா இன்னும் ஆடலையான்னு தெரியல. ஆனால் சொன்ன மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக பாய்ஸ் மேட்ச் வந்து நமக்கு பின்னாடி இருக்கிறாங்க, திரும்பி பார்க்க முடியாது, இடையில ஆடியன்ஸ் இருக்கிறாங்க.
Junior academy Trichy PPFA A Paramathi அடுத்தவங்க ரெடியா இருக்கா?
மைக்கில் சொன்னால் மட்டும் தான் நமக்கு தெரியும். சூப்பர் டேக்கிள், நல்லா ஈக்குவலாக ஆடிட்டு இருக்காங்க.
அடுத்த போட்டி சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர்
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கொடுங்கலூர்
கோயம்புத்தூர் டீம் Avinashilingam university, ஆக்சுவலாக காலேஜ்னு போட்டிருக்கிறேன்.
அவர்கள் KAKC Salem.
பெறவில்லை.
அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் இருந்து வர வேண்டிய அணிகள் KAKC Salem அவங்க எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி.
நமக்கெல்லாம் இந்த டீம் புதுசாக இருக்குது, பரவாயில்ல ஆடுறாங்க. ஏவிஎஸ்க்கு ஈக்குவலாக ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா சீக்கிரம் வந்துருங்கண்ணா. கடைசி 4 நிமிட ஆட்டம். 11-15.
எப்போ லைவ் போடுவீங்கன்னு புரியலையே.
ஏவிஎஸ் சேலம் 15, அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் 11.
கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சு இங்கே பாய்ஸ் ஆரம்பிக்கல தான் லைவ் வரும் நண்பா. பாய்ஸ் மேட்ச்சு
அழகாக மடக்கி பிடித்தார்கள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி செல்கிறது. சிறப்பான பிடி.
இது வந்து லீக்கில் 4வது மேட்ச்சு.
ஆட்டத்தில் ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான சூழ்நிலை.
இன்னும் ஒரு 8 மேட்ச் இருக்குது லீக்கு. அது இல்லாமல் 7 இருக்குது. 8 இல்லை 15 மேட்ச் இருக்குது.
18-15.
ஈவினிங் ஆயிரும். அன்பு தம்பி டீம் இப்போ ஆடுறது இல்லை நண்பா, அது பிரிஞ்சுட்டாங்க. அதனால தான் தினேஷ் வேற டீமில் ஆடிக்கிட்டு இருக்க.
சந்திரன் ரெடியா இருக்கு.
அப்படி சேரனில் ஆடுற அப்படின்னு நினைக்கிறேன்.
சந்திரன் கிராமிய இசைக்குழு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஈரோடு ஆர்ட்ஸுக்கா சேரனுக்கான்னு தெரியல, ரெண்டில் ஏதோ ஒன்றில் ஆடுறேன் அப்படி.
சிறப்பு விருந்தினர் VIP இந்த போட்டி காண வருகை புரிந்துள்ளார்கள். ஆகவே சந்திரன் கிராமிய இசைக்குழு நண்பர்கள் தயவுகூர்ந்து
இறுதி ஆட்டத்தில் கம்பாளையம் 19, ப்ளூ ஸ்டார் பி 0.
முன்பாக சென்று சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். Last and final call KKC versus Sakthi Brothers B.
இதனைத் தொடர்ந்து junior BBFA A Kamuthi ரெடியா இருந்தா.
Last and final call. ரெண்டு டீம் வேகம் வாங்க, உள்ள வந்துருங்க.
டைமண்ட் ஸ்டார் வரல நண்பா. துரை சிங்கம் இருக்கு. டீம் லிஸ்ட் என்கிட்ட இருக்கு நண்பா. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து தோத்த டீம்லாம் அடிச்சு அடிச்சு வச்சிருக்காங்க. கசகசன்னு இருக்கிறதுனால நீட்டா இல்லை, அதனாலதான் போடல.
இந்த விழாவிலே சிறப்பு செய்து கொண்டிருக்கும் இந்த போட்டிக்கு முதல் பரிசை வாரி வழங்கிய வெள்ளகோவில் நகராட்சி தலைவர் திரு கனியரசி ராசி முத்துக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இது வந்து போட்டிருக்கிறேன். Girls team league match pictures போட்டிருக்காங்க. ஏஎம்கேசியும் இல்லை,
மேலும் அவர்கள் வந்திருக்கும் வெள்ளகோவில் நகர திமுக அவைத் தலைவர் திரு குமரவேல் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். மேலும் எங்களுக்கு 5000 பரிசு சிறப்பிக்கும் திரு ஓபிசி கோபிநாத் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஈரோடு ஆர்ட்ஸ் இருக்கு. டிகேஆர் காலேஜ் ஒரு ரவுண்ட் ஆடிட்டாங்க.
Last and final call Anthiyur B Sakthi
புத்தாவோட ஆடுனாங்க.
இந்த
புத்தா சென்னை டீம் இருக்கும்.
Brothers versus KKC.
மாபெரும் KABADDI போட்டிக்கு நாங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்களுக்கு பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் வெள்ளகோவில் மண்ணின் மாபெரும் மனிதர் திருப்பூர் தெற்கு மாவட்ட
Last call for you.
ஆஹா, பிகே SPORTS இருக்கு, பிஜே பிரதர்ஸ் இல்ல.
திமுக செயலாளர் துணை செயலாளர் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் ராசி முத்துக்குமார் அவர்களையும், வெள்ளகோவில் நகர திமுக அவைத்தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய குமரவேல் அவர்களையும் மற்றும் அவர்கள் வந்திருக்கும் வெள்ளகோவில் நகர திமுகவை சேர்ந்த ஓபிசி கோபிநாத் அவர்களையும் வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாகவும் விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
போதும் நண்பா, விடுங்க. நான் மேட்சே கவனிக்க முடிய மாட்டேங்குது இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா. டீம் லிஸ்ட் கூட கொஞ்சம் கழிச்சு போட்டுறேன். கண்ணகி நகர் திருப்பூர் வந்திருக்காங்க. ஆனா இங்க மேட்ச் ஆட வரல. அவங்க ஒரு ட்ரையல்ஸ் அட்டன் பண்றாங்க, எஸ்டாட் ட்ரையல்ஸ்.
அடுத்த போட்டி சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர் அவர் எதிர்த்து KAKC Salem.
Sir
இரு அணிகளும் விரைந்து ஆடுகளத்துக்கு வரும்படி அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
மூவர் ஐவர் கொடும்பாளூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில் நடந்த போட்டியில் மூவர் ஐவர் கொடும்பாளூர் வெற்றி பெற்றது சார்.
மூவர் ஐவர் டீம் வின் பண்ணிட்டாங்க கிரவுண்டில், செகண்ட் கிரவுண்டில் Kodumbalur Pudukkottai district team. Match over.
நான் ஜோனி அகாடமி திருச்சி டிபிஎம் கபடி ஆடுகளத்துக்கு எல்லாரும்.
3-4 மேட்சும் ஒன் சைடு தான். ஏன்னா எல்லாமே போர்டில் வந்து ஏ டீமும் சி டீமும் ஆடுறாங்க இல்லையா, அதனால். சேரன் இருக்காங்க நண்பா, இருக்காங்க.
Last and final call. KKC versus Sakthi Brothers B.